இருக்கிற வேலையும் விட்டுட்டு மொபைலில் கேம் விளையாடிட்டு இருக்கான் பாருங்க.
மாஸ்டர் சொன்னதை அவங்கிட்ட சொல்லிடுங்க.
ஆ
சீக்கிரம் வீட்டுக்கு போகணும்.
ம் டேய், நாளைக்கு நம்ம மாஸ்டரை போய் நீ பாரு.
ம் ம்
ஒரு மணி நேரமா அவனை சாப்பிட கூப்பிட்டுட்டு இருக்கேன்.
அவன் கையில் தான் ஃபோன் இருக்குல்ல, இப்போ எப்படி வருவான்?
ஆ மாத்துக்குட்டி,
ஆ மாஸ்டர், நல்ல வேலை இது எல்லாத்தையும் வெட்டி காசாக்காம விட்டீங்களே. இப்போ ரப்பருக்கு நல்ல டிமாண்ட் இருக்கு.
நீ தானப்பா இது எல்லாத்தையும் வெட்டி எரிஞ்சிட்டு வேற ஏதாவது பண்ணுவோன்னு சொன்ன. வாழைக்கன்று நடணும்னு சொன்ன.
<laughs>
நான் இது எல்லாத்தையும் வெட்டி காசாக்கியிருந்தா உன் பொழப்பு என்ன ஆகுறது?
ம் டேய், இப்போதான் எந்திரிக்கிறியா?
தூங்கிட்டேன்.
தூங்குற நேரத்தில் மொபைலை நோண்டக்கூடாது. நீலாம் என்ன பண்ண போறேனே தெரில.
சரி சரி போதும் விடுப்பா.
நான் திட்டுறதை நிப்பாட்டிட்டேன்.
நீ வா. சைதர் அலின்னு என் ஃப்ரெண்டு இருக்கான்.
ம்
இங்க ஒரு புது பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கான். உன்னோட வேலை விஷயமா அவன்கிட்ட சொல்லியிருக்கேன். நீ போய் அவனை பார்த்துட்டு வா.
நான் போகிறேன் மாஸ்டர். எப்போவுமே வேலை செய்யலை வேலை செய்யலைன்னு அப்பா திட்டிக்கிட்டே இருக்காரு மாஸ்டர். நான் வேலை பார்த்த கம்பெனி க்ளோஸ் பண்ணால் நான் பொறுப்பாக முடியுமா மாஸ்டர்? படித்து முடிச்சதும் அப்ராட் போகிறதுக்கு நிறைய ஆஃபர் வந்துச்சு. என்னை போக விடவே இல்லை. உள்ளூர்லேயே வேலை பார்த்தா போதும்னு கண்டிஷனாக சொல்லிட்டாரு.
உன்னை பிடிச்சி போய் தானே அவங்க சொல்றாங்க.
ம்
நீ எப்பவுமே அவங்க கூடவே இருக்கணும்னு அவங்க ஆசைப்படுறாங்க. உன்னால எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ உடனே போய் அவனை பாரு. நேரத்தை வீணாக்காத.
இன்னைக்கே பார்க்குறேன் மாஸ்டர்.
ஜோஜி, ஜோஜி,
என்ன
ஜோஜி.
என்னடி? இதோ வரேன், வெயிட் பண்ணு. என்ன என்னாச்சு? எதுக்கு அழுகுற? என்ன பிரச்சனைன்னு சொல்லு. நீ அழாம விஷயத்த சொல்லு.
அவன்
யாரு
அந்த ஸ்டீஃபன், நான் தான் சொல்லிருக்கேன்ல, அவன் என்ன அடிச்சிட்டான்.
அடிச்சான்? எதுக்கு?
நான் வீட்டுக்கு வர வழியில அவன் என்ன ஃபாலோ பண்ணிட்டு வந்தான்.
ம்
கார்ல ஏறுன்னு கட்டாயப்படுத்தினான். நான் முடியாதுன்னு சொன்னப்போ என்னை வண்டியில ஏத்த முயற்சி பண்ணான்.
அவன் இப்போ எங்கே இருப்பான்? அண்ணா, ஸ்டீஃபன் ரூம் எங்கே இருக்கு?
ஆ, நேராக போய் லெஃப்ட்டு சி One.
லெஃப்டா? Thank you.
என்ன சார் இங்க என்ன சார்?
ஜோஜி இருக்கானா?
இருக்கான் சார், தூங்கிட்டு இருக்கான். அவன் இன்னும் எந்திரிக்கல.
உள்ள போய் பாரியா.
Yes sir.
என்ன என்னங்க பிரச்சனை?
எனக்கு என்னன்னே தெரியல
சார். என்ன சார் பிரச்சனை சார்?
ஐயோ,
என்ன சார் பிரச்சனை சார்? விடுங்க சார். அம்மா, அப்பா, சார் விடுங்க சார்.
ஏங்க அவனை போறீங்க?
அம்மா,
ஐயோ, அவன் ஒண்ணும் பண்ணிருக்க மாட்டான். அவனை விடுங்க.
சார் எதுக்கு சார்? சார் சொல்லுங்க சார், என்ன சார் பிரச்சனை?
பண்ணிருக்க மாட்டாங்க
சார். என்ன சார் கூட்டு போறீங்க சார்? அப்பா, சார், சார் விடுங்க சார், நான் ஒண்ணும் பண்ணல சார். சார் சார் சொன்னா கேளுங்க சார். சார் சார் விடுங்க சார்.
ஜோஜி, சார்?
என்ன பிரச்சனை
என்னாச்சு
சார்? நான் எதுவும் பண்ணல சார். சார் சார் என்ன சார் போறீங்க?
ஜோஜி, என்னாச்சு?
சார் விடுங்க சார்.
என்ன சார் பிரச்சனை?
என்னாச்சு ஜோஜி?
சார் நான் எதுவும் பண்ணல சார்.
சார் எதுக்காக சார் கூட்டு போறீங்க? சார் சொல்லுங்க சார்.
அம்மா,
நீ உள்ள வரலையாப்பா?
நான் வரலன்னு அந்த எஸ்ஐ என்னை பார்த்தா ஏதாவது கேட்பான். அப்புறம் என் மேலே இருக்க கோவத்தை அவன் மேலே காமிப்பான். நீங்கள் போங்க. ம்
சார்.
என்னையா?
அவனை பார்க்க அனுமதிக்கணும்.
அவனெல்லாம் இப்ப பார்க்க முடியாது
சார். நாங்க ஒரே ஒரு வாட்டி பார்த்துட்டு போயிடுறோமே. அவன் எந்த தப்பும் பண்ணிருக்க மாட்டான்.
அதை நீ முடிவு பண்ண முடியாது. அதை முடிவு பண்றதா போலீஸ் இருக்கு. கிளம்பு கிளம்பு. ம் கிளம்பு.
என்னையா சத்தாங்க?
ஜோஜியோட ஃபேமிலி வந்திருக்காங்க.
யோ சொல்லி அனுப்பியா?
ஜோஜியை பார்க்க அலோ பண்ணுங்க சார்.
நாங்க ஒரே ஒரு வாட்டி பேசிட்டு கிளம்பிடுறோம்.
அவங்க அம்மா ஆஸ்பத்திரியில இருக்காங்க சார்.
நீங்க கிளம்புங்க
சார் ப்ளீஸ்.
சார் ஒரே ஒரு தடவை அவனை பார்த்துட்டு போயிடுறோம் சார்.
சட்டப்படி உங்களை பார்க்கறதுக்கு அலோவ் பண்ண முடியாது
சார். ஜோஜி யாரையுமே கொலை பண்ணிருக்க மாட்டான் சார்.
ஒரு ஆளை கொன்னதால தான் அவனை பிடிச்சிட்டு வந்திருக்கோம். நாங்க ஒன்னும் அவனை டூர் கூட்டு வரல, புரியுதா சார்
சார்? நீங்க இங்க நிக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. ஜோஜியோட விஷயத்துல நாங்க எதுவும் பண்ண முடியாது. நீங்க கிளம்புங்க. நீங்க போய் ஒரு நல்ல வக்கீலை பாருங்க. இங்க நின்று டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க.
ஹலோ, அங்க இருக்கான் சீக்கிரம் வாங்க வாங்க.
சார். அவனை விடக்கூடாது சார்.
டேய், நான் எங்க தான் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீ எங்க இருக்க? வந்துட்டியா இல்லையா? பாலத்துக்கு பக்கத்துல தான் இருக்கேன். போடா. ஏய், யாரா நீ? ஐயோ, பைக் எடுத்துட்டு போறான். புடிங்க அவனை.